அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. இன்னைக்கு ரொம்ப விசேஷமான நாள் பங்குனி உத்திரம் தாங்க. பங்குனி உத்திரம் அன்னைக்கு நான் அடுத்த வீடியோ தான் இன்னைக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப சிம்பிளாக நான் எப்படி பங்குனி உத்திரத்துக்கு பூஜை செஞ்சேன் அப்படிங்கிறது தான் நான் அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். செவ்வரளி பூ தான் முருகனுக்கு ரொம்ப வந்து உகந்த பூ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம வீட்டிலேயே வந்து வீட்டுக்கு முன்னாடி வந்து இருக்குது நிறைய பூக்கும் பூ. அதனால வீடெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் ரெடி ஆயாச்சு. குளிச்சுட்டு சுத்தமாக வந்து பூ பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூ பறிச்சிட்டு இருந்தேன். நம்ம வீட்டிலே இட்லி பூ கொஞ்சம் இருக்குது. இந்த ரெட் கலர் இட்லி பூவுமே வந்து ரொம்ப வந்து நல்லது முருகனுக்கு, அதையும் பறிச்சுக்கிட்டேன். அப்புறம் மகிழம்பூ நம்ம வீட்டில் இருக்குது. நம்ம வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன பூ இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து பூஜைக்கு ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த அரும்பும் நம்ம வீட்டில் மாடியில் இருக்குது, அதுவும் நான் வந்து பறித்து கட்டி வச்சுருந்தேன். நான் ரொம்ப நறுமணமாக இருக்கக்கூடிய பூவும் சாமிக்கு வந்து கண்டிப்பாக போடணும். அதனால் அரும்பும் நான் வந்து கட்டி ரெடியாக வச்சுருந்தேன். அது சாமி அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூஜை ஜாமான்கள்லாம் வந்து ஏற்கனவே கழுவி வச்சுருந்தேன். அதுக்கு இப்போ மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஒரு விசேஷமான பங்குனி உத்திரனால vel abishagam உம் நான் வந்து செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் வெற்றிலை தீபமும் வந்து நான் போட போகிறேன். அதுக்காக தான் நான் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இந்த பங்குனி உத்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப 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 விசேஷமான ஒரு நல்ல ஒரு நாள் வந்து நமக்கு இந்த 12 மாதங்கள் தமிழ் மாதங்கள் இருக்கு இல்லையா, அதில் கடைசி மாதம் இந்த பங்குனி மாதம். அப்புறம் 12 ராசிகள் இருக்கு இல்லையா, அந்த நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அதில் வந்து கடைசி நட்சத்திரம் உத்திரம். இந்த பங்குனியும் இந்த உத்திரமும் சேர்ந்தா பங்குனி உத்திரம் அப்படின்ற சிறப்பான ஒரு நாளாக நம்ம வந்து கொண்டாடுறோம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா முருகன் தெய்வானைக்கு திருமணம் நடந்த நாள் அப்படின்னு ஐதீகம் சொல்லப்படுது. சிவன் பார்வதி திருமண நாளுன்னு சொல்லப்படுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பல தெய்வங்களுக்கு உகந்த நாளாக வந்து சொல்றாங்க இந்த பங்குனி உத்திரம் அப்படிங்கிற நாள் வந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான நாளாக இது வந்து நம்ம வந்து எல்லா ஆலயங்களுமே சிறப்பாக வந்து பூஜை, அபிஷேகம், திருக்கல்யாணம் அப்படின்ற விசேஷமாக இன்னைக்கு இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்திலையும் வந்து பெரிய ஒரு விழாவாக திருக்கல்யாணம் வந்து நடைபெறும். அனைத்து முருகன் கோவில்களும் நடைபெறக்கூடிய திருக்கல்யாணத்தை இந்த திருமண தடை உள்ளவங்க வந்து போய் பார்த்தாங்க அப்படின்னு சொன்னால், அந்த திருக்கல்யாண காட்சியை வந்து பார்த்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து சீக்கிரமா வந்து அந்த தடை நீங்கி திருமணம் கைகூடும். அப்புறம் அபிஷேக ஆராதனையை பார்த்தால் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கும் சீக்கிரமா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க வந்து சொல்லுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டுல முருகனை அவரவர்களால என்ன முடியுமோ அதை வைத்து நம்ம வந்து எளிய முறையில் பூஜை செஞ்சு நம்ம குடும்பத்தோட முன்னேற்றத்துக்கு நம்ம வந்து வேண்டிக்கிட்டோம்னு சொன்னா கண்டிப்பா அந்த முருகன் வந்து அருள் புரிவாரு. நம்ம குடும்பத்துல குடும்பத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்குமே நல்ல ஆரோக்கியத்தையும், குழந்தைகளுக்கு நல்ல கல்வியையும், நீண்ட ஆயுளையும், நல்ல ஒரு எதிர்காலத்தையும் கொடுக்கணும்னு சொல்லி இந்த முருகன்ட்ட வந்து நான் வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா முருகன் நடத்தி வைப்பாரு. அப்புறம் காலேஜ் படிக்கிறாங்க பிள்ளைங்க அப்படின்னா அவங்க நல்லபடியா டிகிரியை முடிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கும் சரி, இல்லை குழந்தை இல்லாதவங்களுக்கும் சரி, இல்லை திருமண தடை நீங்கணும், நல்லபடியா திருமணம் அமையணும் அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, எங்களுக்கு இடமே இன்னும் நாங்கள் வாங்கலை அப்படின்றவங்களுக்கு சீக்கிரமாக இடம் வாங்கலாம், எங்களுக்கு வீடே இன்னும் கட்டலை, எங்களுக்கு தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னு ரொம்ப கவலையில் இருக்கவங்களுக்கும் சீக்கிரமாக வீடும் வந்து கட்டணும். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ஒரு ஒரு வேண்டுதல் இருக்கும், எல்லாருக்காகவும் நான் வந்து வேண்டிக்கிறேன். இடம் இல்லாதவங்க இடம் வாங்கணும், வீடு கட்டுறவங்க வீடு வாங்கணும், நிறைய பிணியில் அவதிப்படுறவங்களுக்கு சீக்கிரமாக அந்த நோய் நொடியும் வந்து நீங்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். மற்ற எல்லா செல்வத்தையோட இந்த ஆரோக்கியம் தான் இப்போ இந்த காலகட்டத்தில் நமக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. அந்த ஆரோக்கியத்தை அந்த முருகன் வந்து எல்லாருக்கும் நல்லபடியாக கொடுக்கணும். நல்ல ஒரு ஆரோக்கியம், அந்த செல்வம் தான் முதல் செல்வம் நமக்கு. அதை வந்து முருகன் நமக்கு கொடுக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக கொடுப்பாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம மனசுல உள்ள அனைத்து கவலையுமே நீங்கும். நம்ம வந்து நமக்கு வேண்டிய விஷயத்த கடவுள்கிட்ட வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணி இந்த மாதிரி பூஜை பண்ணி கேட்டோம்னா மனசுல உள்ள அனைத்து கவலையும் இந்த முருகன்கிட்ட நம்ம வந்து சொல்லிடணும். இறுக்கமா அவரை நம்ம பற்றி கொண்டு நம்ம வந்து ஆத்மார்த்தமா மனமுருகி வேணும்னா கண்டிப்பா கொடுப்பாரு. அதுதான் நான் வந்து முருகன்கிட்ட நான் வந்து இன்னைக்கு வேண்டி நான் வந்து கேட்டுக்கிறேன். அந்த நல்ல நாள்ல எனக்கு ஒரு எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் இந்த பூஜையை செய்யறதுக்கு எனக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்ததுக்காகவுமே எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமா இருக்கு. நான் நல்லபடியா நான் வந்து இதை வந்து நான் செஞ்சு முடிச்சிருக்கேன். vel abishagam பார்த்தீங்கன்னா 3 அபிஷேகம், அதாவது 5 3 ஒத்தப்படையில நம்ம செஞ்சுக்கலாம். நான் விபூதி, சந்தனம், அப்புறம் பால் அபிஷேகம் மூணுமே நான் வந்து செஞ்சேன். நமக்கு வெற்றியை தரக்கூடிய vetrilaideepam 6 வெற்றிலை எடுத்து அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு நம்ம வந்து 6 விளக்கு வச்சு நம்ம தீபம் போட்டு வெற்றி தரும், வாழ்க்கைக்கு அனைத்து வெற்றியையும் தடையை நீக்கி வெற்றியை தரும் இந்த வெற்றிலை தீபமும் நான் போட்டால் இந்த வேல் அபிஷேகமும் எனக்கு சிறப்பாக எனக்கு செஞ்சதுக்கு ரொம்ப சந்தோஷம். பாயசம் நான் கொஞ்சம் செஞ்சிருந்தேன் பிரசாதத்துக்கு. நம்ம என்னதான் வீட்டில் பூஜை முறைகள் செஞ்சு நம்ம முருகனை வழிபட்டாலும் அன்னைக்கு வந்து கோவிலுக்கு வந்து நம்ம முருகனை வந்து அந்த அலங்காரத்தோட அவரோட முகத்தை பார்த்தோம்னு சொன்னா அதுவும் நமக்கு இன்னும் ரொம்ப விசேஷமா இருக்கும். நம்ம இன்னும் நம்ம வாழ்க்கையில நமக்கு எல்லாமே நல்லதா நடக்கும். அதனால கோயிலுக்கும் அந்த எந்த தடையும் இல்லாமல் என்னால் வர முடிஞ்சதுன்றதுக்கு ரொம்ப ஒரு எனக்கு சந்தோஷம். ஏன்னா கோயிலுக்கு நான் நினைக்கிறப்பெல்லாம் வரவே முடியாது. அப்புறம் பாயசம் நான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். கொஞ்சம் பேருக்கு நான் வந்து பிரசாதம் கொடுத்தேன். ஃபர்ஸ்ட் வயசானவங்களாம் வெளியில இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ள வந்து விருப்பப்பட்டு வாங்குறவங்களுக்கு கொடுத்தேன். எல்லாருமே வாங்கி சாப்பிட்டாங்க. ரொம்ப மன திருப்தி. பாப்பா கையால கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்தேன். எல்லாருமே வாங்கி சாப்பிட்டாங்க. அதுவுமே நமக்கு ரொம்ப மன திருப்தி. நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு பிரசாதம், அவ்வளோதான். அப்புறம் சூப்பராக வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சாமியை வந்து அபிஷேகம்லாம் பார்க்க முடியல, லேட் ஆயிடுச்சு வர்றதுக்கு. அலங்காரத்தோட சாமியை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் கோயில் உட்காந்துட்டு போகணும் இல்லையா, அதனால உட்காந்துட்டோம். ரொம்ப கால் வலியும் கூட. சிதம்பரம் நடராஜர் கோயில் இருக்க வடக்கு கோபுரத்தில் இருக்க முருகன் கோவில் செம கூட்டங்க, சரியான கூட்டம். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கூட்டம் பாருங்க. எல்லாருமே விளக்கு போட்டு வேண்டிக்கிட்டாங்க. அழகழகா போட்டிருந்தாங்க. சூப்பரா இருந்தது பாக்குறதுக்கே. நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். வெத்தலை தீபம் போட்டிருந்தாங்க, நெய் தீபம் போட்டிருந்தாங்க, வெறும் விளக்கு கூட போட்டிருந்தாங்க. நமக்கு இப்போ ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். முடியிறவங்க கண்டிப்பாக கோயிலுக்கு அன்னைக்கு போக முடியும்னா நம்ம வந்து போய் சாமியை பார்த்துட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். நமக்கு நம்ம மனசுல என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அதை வச்சுட்டு கடவுள்கிட்ட சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டு வந்தோன்னா நமக்கு கண்டிப்பாக நடக்கும். முருகன் நடத்தி வைப்பாரு. சூப்பராக வந்து இன்னைக்கு என்னால் வந்து இந்த பூஜை செஞ்ச முடிஞ்சதுக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷம். என்னோட பங்குனி உத்திரம் பூஜை இப்படிதாங்க ரொம்ப எளிய முறையில் நான் வந்து முருகனை வந்து வேண்டி அழைச்சேன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை, ஓம் saravanabava, வேலும் மயிலும் துணை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் இதோட நான் முடிச்சுக்கிறேன். அனைவருக்கும் அனைத்தும் இந்த முருகன் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.